ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உங்களுடையவன் என்பதை எப்போதும் நீ மறந்து விடாதே. உனக்குள்ளேயே நான் இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உங்கள் பசியை தணிக்காமல் நான் உண்ண முடியுமா? உன் பசியை போக்குவதே என் முதல் கடமை. உன்னுடைய அப்பா உனக்காகவே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் உள்ள இயக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண் முன்னே நடக்கும்போது நமக்கும் இதை போன்ற விஷயம் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி அன்புக்காக பரிதவித்து நிற்கும் உன் மனத்தின் நோட்டத்தை பார்க்கின்ற போது எனக்குள்ளே என் குழந்தை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று என்னுடைய மனமானது வருந்து கொண்டிருக்கிறது. கஷ்டங்கள் பல வந்தாலும் சந்தோஷங்கள் பல வந்தாலும் எல்லாமே நீங்கள் பார்த்து எனக்கு கொடுத்து வருவது என்று என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டாய். எனக்கென்று உங்கள் துவாரகாவில் இருந்து வரும் பரிசு என்றும் அதை நீ ஏற்றுக்கொண்டாய். சம அளவாக எல்லாவற்றையும் ஒன்றாக நீ பார்ப்பதற்கு எத்தனை கொடுத்தாலும் உனக்கு தகும். உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும். உனக்கென்ற ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு, எல்லோருக்குமே நல்லதை நினைக்கும் உன் நெஞ்சம் என உன்னை காணும்போது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு மிகவுமே சந்தோஷம் அடைகின்றது. நீ என்றும் நன்றாகவே இருப்பாய். என் மற்றவர்களுக்காக நான் உன்னை சொல்லவில்லை. உன் மனமானது இனிமேல் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நல்லதும் தெரியும் வழிகளை மட்டுமே உனக்கு பக்குவப்படுத்தி காட்டப் போகின்றது. உன் மனதில் உன் அப்பா என்றுமே இருப்பேன். உன் சாயப்பா உனக்காகவே இருப்பேன். உன் மனதை நான் அறிவேன். குதர்க்கமான எண்ணங்கள் உன்னுள் எழும்போது அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. அது பல வகையில் பல உருவங்களாக உனக்கு தெரியும். உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி, உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் அது எப்படி உன்னை உள்வாங்குகிறது என்பது உனக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் நீ ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கிறாய்? நீ எதற்காக பொறுப்பேற்றுக் கொள்கிறாய்? விட்டுவிடு. எல்லாவற்றையுமே நிதானமாக என்னிடம் விட்டுவிடு. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நிச்சயமாக உனக்கான நல்ல வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகிறது. நான் உனக்குள்ளேயே இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிட்டாய். நான் எப்படி உனக்கான லீலைகளை செய்வேன்? என் லீலைகள் எப்படி உன் கண்களுக்கு தெரியும்? அதை மறந்து விடாதே. நான் உனக்குள்ளேயே உன் கூடவே இருக்கிறேன். உன் பசியை நான் தரிக்க வருகப் போகிறேன். உன் பசி என்பது எப்போது எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். உன் தேவையை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன். என்னுடைய நாமம் உன் மனதிலும் உன் நாவிலும் எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கட்டும். என் துணை எப்போதுமே உனக்கு இருக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எல்லா கஷ்டங்கள் வந்தாலும் என் சாயப்பா என்னை காப்பாற்றுவார் என்று நம்பு.